Hi hello my families, எப்போ எப்படி யூடியூப் சேனல் க்ரியேட் பண்ணுறதுன்னு நீங்கள் சர்ச் பண்ணிகிட்ருக்கீங்களா? அப்போனா இந்த வீடியோ உங்களுக்கு தான். நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தா தான் யூடியூப் சேனல் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலும் தெரியும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஆல்ரெடி ஒரு இமெயில் வச்சுருந்தீங்கன்னா அந்த இமெயில்லையே நீங்கள் வந்து புதுசாக ஒரு சேனல் ஓப்பன் பண்ணிக்கலாம். இல்லாட்டினா அதை நீங்கள் வந்து நிறைய இடத்துல அந்த சேனல் கொடுத்துருந்தீங்கன்னா புதுசாக ஒரு இமெயில் க்ரியேட் பண்ணி அந்த இமெயில் மூலமாக சேனல் ஓப்பன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நான் வந்து இங்கே கீழே பாருங்கள், யூன் இருக்கா, இதை டச் பண்ணிங்கன்னா ஆல்ரெடி நான் ஒரு சேனல் கொடுத்துருக்கேன். நான் வேறு சேனல் ஒன்று ஓப்பன் பண்ண போகிறேன். அதனால் இங்கே கீழே பாருங்கள், ஸ்விட்ச் அக்கௌண்ட் அப்படின்ட்டுருக்கு. இதை கொடுத்துட்டு கீழே இன்னொரு அமே இமெயில் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதை கொடுத்தேன்னா நெக்ஸ்ட்டு சேனல் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு பேஜ் ஓப்பன் ஆகிடுச்சி. கீழே வந்து யூன்னு இருக்குது பாருங்கள், அதை கொடுத்துட்டு ரோசி ரோசின்னு இருக்குது பாருங்கள். கீழே க்ரியேட் ஏ சேனல் அப்படின்னு இருக்குது பாருங்கள், இதை டச் பண்ணுங்கள். இதை டச் பண்ண வாட்டி உங்களோட ப்ரொஃபைல் பேஜு நேமு, கீழே வந்து உங்களோட அந்த ஹெட்லைன் அது வரும். ஃபஸ்ட்டு நேம் வந்து நான் ரோசி ரோசின்னு இருக்கட்டும், ரோசி ரோசின்னு இருக்கட்டும்னு நான் சேவ் கொடுத்துக்கிறேன். கீழே வந்து கைண்ட்லைன் அதுவே இருக்கட்டும், நான் சேவ் கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த க்ரியேட் ஏ சேனல் அப்படின்னு இருக்கு பாருங்கள் கீழே, இதை கொடுத்தீங்களா இப்போ வந்து சேனல் வந்து க்ரியேட் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து எதை பற்றி வீடியோ போட போகிறீங்க? இப்போ ஏதாவது பாக்ஸ் ஓப்பனிங் பற்றி போட போகிறீங்களா, இல்லை குக்கிங் பற்றி போட போகிறீங்களா, இல்லை வேறு ஏதாவது அதாவது ரீமிக்ஸ் போட போகிறீங்களா, அது சம்மந்தப்பட்ட வீடியோவை எப்படி அப்லோட் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. ஃபஸ்ட்டு இப்போ குக்கிங் சேனல் நீங்கள் எதை சம்மந்தப்பட்ட, நான் குக்கிங் சேனல் பற்றியே நான் போடுறேன். குக்கிங் வீடியோஸ் இப்போ நீங்கள் சர்ச் பண்ணிட்டீங்கன்னா அது சம்மந்தப்பட்ட எல்லாமே வருது பாருங்கள். வீடியோஸ் தமிழ்னு கொடுத்துக்கிறேன். இப் இப்போ பார்த்தீங்களா நிறையா சேனல் ஓப்பன் ஆகுது. இப்போ நீங்கள் சர்ச் கொடுத்தீங்களா, இப்போ பாருங்கள், super we super village cooking, village cooking channel biryani, இது மாதிரி நிறையா உங்கள் கண்டென்ட் பொறுத்து நிறைய வருது பாருங்கள்.
வருதுங்களா? நீங்கள் இதில் பா இது இப்போ சர்ச் பண்ணிங்களா, அது சம்மந்தப்பட்ட ஹைலைட்ஸ் வந்து உங்களுக்கு கீழே காமிக்கும். நீங்கள் எதை பற்றி வீடியோ போடுறீங்களோ, எந்த வீடியோ பற்றி, பிரியாணி பற்றி இப்போ போட போகிறீங்கன்னா பிரியாணி நான் இப்போ சர்ச் பண்ணுறேன், அதை பற்றின ஹைலைட்ஸ் வந்து கீழே வரும். இங்கே பாருங்கள், நிறையா ரெ ரெசிபிஸ் வரும். இதை நீங்கள் பார்த்து இதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு பிடிச்ச டைட்டில் இருந்ததுன்னா அதை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ குக்கிங் வீடியோஸ் பிரியாணி அப்படின்னு இருக்கா, நான் இப்போ வந்து how to நான் வந்து எதை பற்றி போட போகிறேன்னா how to create YouTube channel இதை பற்றி போட போகிறேன். நிறைய வருது பாருங்கள். இதை பார்த்து இந்த ஹெட்லைன்ஸை எல்லாம் நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டோ இல்லாட்டினா காப்பி பேஸ்டோ பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இதை இப்போ இந்த டைட்டில் வருதா, இப்படி கொடுத்துட்டு இப்படி காப்பி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். காப்பி பேஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நீங்கள் வீடியோ போட போகிறீங்க. பேக் வெளியே வந்துட்டு நான் இப்போ வந்து ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ வந்தாச்சு. உங்களோட சேனல் நேம் கேட்குது. இதுக்கு ஹெட்லைன் வந்து நான் ஏற்கனவே சர்ச் பண்ணி வச்சுருந்தேன் பாருங்கள், அதை கொடுத்துக்கோங்க. ஏதோ ஒரு டைட்டில் டைட்டில் கொடுத்துட்டிங்களா? அடுத்தது ஆட் டிஸ்கிரிப்ஷன். இதுக்கு வந்துட்டு நீங்கள் யூடியூப்பில் ஆல்ரெடி நான் சர்ச் பண்ண மாதிரி சர்ச் பண்ணி அதை காப்பி பேஸ்ட் பண்ணி இங்கே பாருங்கள், இது மாதிரி நோட் பேடுன்னு சொல்லிட்டு கூகுளில் இருக்கும். அதை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணி இந்த நோட் பேடில் அதை காப்பி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொன்றையும் காப்பி பேஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டு திரும்பி இங்கே வந்துட்டு இந்த ஆட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுங்க. நான் சும்மா பாருங்கள், நானே போடுறேன். How to create how to create a YouTube channel போட்டிருக்கேனா. இப்போ நீங்கள் புதுசாக ஓப்பன் பண்ணுறீங்கன்னா ஷார்ட்ஸு கீழே நீங்கள் வாக்கில் உங்களுக்கு வீடியோஸ் நீங்கள் இப்படி எதை சம்ம எதை எதை பற்றி எது சம்மந்தமாக போடுறீங்களோ, குக்கிங் சேனலாக குக்கிங் பற்றியும் இப்போ நான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிருக்கேன், அதனால் யூடியூப் பற்றி நான் போடுறேன். ஷார்ட்டாக நான் கொடுத்துக்கிறேன். இதெல்லாம் நீங்கள் காப்பி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஏதாவது ஒன்று அந்த வீடியோ சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒன்று நீங்கள் போட்டுக்கணும். போட்டுட்டு டைப் பண்ணிட்டீங்களா? நான் சிம்பிளாக கொடுத்துட்டேன். அடுத்தது சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் இருங்க, sub subscribe subscribe like and share bell I icon all. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு கீழே வந்து உங்களோட channel name Rosie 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 கொடுத்துட்டு இப்போ வெளியே வாங்க. இப்போ டிஸ்கிரிப்ஷனில் இப்போ நம்ம டைப் பண்ணியாச்சு. எப்போ வீடியோ பப்ளிஷ் பண்ணாலும் அன்லிஸ்ட்டில் போடுங்க. அன்லிஸ்ட்டில் போயிட்டு பேக் வந்துடுங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து கிட்ஸுக்கான வீடியோனா yes it is made kids, இல்லைனா no it is made a for kids அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. நான் note may no it is made கிட்ஸுன்னு கொடுத்துட்டு அப்லோட் கொடுக்குறேன். இப்போ பாருங்கள் அப்லோடு ஆகிட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து யூடியூப் you YouTube ஸ்டூடியோவில் போயிட்டு நீங்கள் எங்கே பார்த்தீங்களா உங்களோட சேனல் பேஜ் தெரியும். இது வந்து கண்டென்ட் இங்கே அப்லோடு ஆகிக்கிட்டுருக்கு. அப்லோடு ஆனதுக்கப்புறம் இந்த கண்டென்ட் இருக்குது பாருங்கள், அந்த கண்டென்ட்டை டச் பண்ணிங்களா இங்கே உங்கள் வீடியோ அப்லோட் ஆகிட்ருக்கும். மேலே அந்த இது இருக்கும், தம்ப்ளைன் வெரிஃபிகேஷன் your அக்கௌண்ட்டுன்னு கேட்கும். உங்கள் மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணிக்கிட்டு உங்கள் டேக்ஸி காலாக மெசேஜாக ஏதாவது ஒன்று கொடுத்துக்கோங்க.
எனக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஏற்கனவே நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கிறதுனால இந்த யூடியூப் சேனல் ப ஒர்க் இது இது பண்ணுறதுக்கு எனக்கு வெரிஃபிகேஷன் மொபைல் நம்பர்னு கேட்குது. இதை என்ட்ரு பண்ணிட்டு டேக்ஸ் மெசேஜ் மெசேஜின்னு போடுறேன். நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு எப்போ நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணாலும் இப்போ புதுசாக ரெண்டாயிரத் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்திருக்கு இது மாதிரி அப்டேட்ஸு. நீங்கள் வெரிஃபிகேஷன் கொடுத்ததுக்கப்புறம் தான் வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியும். ஃபோன் நம்பர் is வெரிஃபிகேஷன்ட்டுன்னு வந்துடுச்சு. அடுத்தது மேலே வந்து தம்ப்லைன் கே நெக்ஸ்ட்டு வந்து தம்ப்லைன் கொடு நெக்ஸ்ட்டு வந்து தம்ப்லைன் எப்படி கொடுக்குன்னு பார்க்கலாம். இந்த கண்டென்ட் இருக்குது பாருங்கள், இதை டச் பண்ணிட்டு இதை கிளிக் பண்ணிங்களா மேலே வந்து பென் மாதிரி காமிக்கும். அதை டச் பண்ணிவிட்டு இங்கே வந்தீங்களா இந்த ப்ரொஃபைலுக்கு மேலே காமிக்கும். நான் சேஞ்ச் பண்ண போகிறேன் ப்ரொஃபைலில் இது தம்ப்லைனு கொடுத்தீங்களா தம்ப்லைன் வந்து டவுன் கொடுத்துருங்க. இப்போ வந்து தம்ப்லைன் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சி. அடுத்தது சேவ் கொடுங்க. இப்போ வந்து சேவ் ஆகிடுச்சி. அவ்வளோதான். நான் அன்ஸ்டில்லில் போட்டிருக்கேன். உங்களுக்கு எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு காமிக்கிறதுக்காக இந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணேன். உங்களுக்கு வந்து எப்படி தம்ப்லைன் ரெடி பண்ணுறது இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா தம்ப்லைன் எப்படி க்ரியேட் பண்ணுறது, இமெயில் எப்படி க்ரியேட் பண்ணுறது, இது மாதிரி உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்டில் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் தம்ப்லைன் க்ரியேட் பண்ணுறது எப்படின்ட்டு வீடியோ போடுறேன். Thank you families.